அந்த ஆள நல்ல குழி மேலே
மேலே
குச்சிகளை எடுத்து போட்டா. அவ என்ன ஏது செய்து வாரா, ஏ என்ன ஏது செய்து
வாட்டார் வரா அது செய்து வரா
அவ ஏச்சகாளி 8 பேர்
பெறோம்
என்ன ஏது செய்து வாரா
வரா
போட்
அம்மா, என்ன ஏது செய்து
செய்து வரா.
ஏ ஏச்ச காளி எட்டு பேரோ.
அப்பந்தான் பார்த்தாள் அட்டகாளி 8 பேர்களும், ஏ அக்கா மாரியம்மா முத்தாரம்மா, நாம ஆண்டவனை நோக்கி யாகம் வளப்போண்டி, அப்பந்தான் பகவான் இங்க வருவாரு
சரி, என்னக்கா என்னக்கா? சரி, ஆமா, பகவான் வந்தாருன்னு சொன்னாதான் நம்ம பேர் என்ன, புள்ளி என்ன, விவரம் என்ன, பெச்சது யாரு, பேர் கொடுத்தது யாருன்னு தெரியும்.
தெரியும் என்று சொல்லி அட்டகாளி 8 பேர்களும் ஒன்று கூடி ஒரு யாகம் இங்க வளர்க்க வேணும் என்று சொல்லி அந்த இடத்தை சுத்தபத்தமா வைத்து ஆழ நல்ல குழியை தோண்டுகிறான்.
சரி, ஆமா, ஓ அமையா. சரி, ஆமா, சுத்தபத்தமா செய்துவிட்டு, ஆமா, ஆழ நல்ல குழியை தோண்டி, சரி,
தோண்டி ஆழ நல்ல குழிக்கு மேலே 21 வகை குச்சிகளை போடுகிறான்.
ஆமா, 21 வகை குச்சிகளை போடுகிறாமா.
என்ன என்ன குச்சிகளை போட்டால் தெரியுமா?
என்ன என்ன குச்சியம்மா?
ஆலங்குச்சி, அரசங்குச்சி,
அரசங்குச்சி
அத்தி குச்சி, வன்னி குச்சி,
வண்டி கொச்சி
புங்கங்குச்சி, புளியங்குச்சி,
கொச்சி
புங்கங்குச்சி, புளியங்குச்சி
புள்ளையங்குச்சி
போட்டாளே மாரியம்மா.
ஏ புங்கங்குச்சி புள்ளியங்குச்சி, ஏ புங்கங்குச்சி புள்ளியங்குச்சி, அவ போட்டாளே மாரியம்மா.
புள்ளையங்குச்சி புள்ளையங்குச்சி ஏ ஆ
அவ கொடங்கொட நெய்ய ஊத்தி நெய்ய கொடியாகமத வளர்த்து
எழுவோம் அதுவோம் வர
ஏ கொடங்கொடமா நெய்யை ஊத்தி அவ யாகமதை வளர்த்தி வராயே.
வாரா, நெய்யை ஊத்தி அந்த ஆழ நல்ல குழிக்கு உள்ள 21 வகை குச்சி போடுகிறான்.
சரி, ஆமா, 21 வகையான குச்சிகளை போடுகிறாமா.
என்ன குச்சி?
குச்சிகளை எது கள்ளி போடுகிறா தெரியுமா?
என்ன என்னப்பா?
இப்பவும் பாருங்களேன், ஒரு வீடு கட்டி பால் காய்க்க வைக்கணும்னு சொன்னா, பால் காய்க்கணும்னு சொன்னா யாரு வரணும்?
சரி, பால் காய்க்கணும்னா யாரு?
ஐயர் வரணும்.
ஐயர் வரணும்.
ஐயர் வந்து ஓமகண்ட வளர்ப்பது வழக்கம்.
நல்ல நாள் பார்த்து
இப்போ பாருங்களேன், கோயில்லையும் எங்க ஐயா வாசலில், எங்க அம்மா வாசலில் ஒரு நாள் தினத்துல குறிச்சி நல்ல யாகம் வளர்த்துருப்பாங்க.
சரி வளர்ப்பாங்க.
யாகம் வளர்த்தோம்னு சொன்னா அந்த அந்த ஒரு காலத்துல எல்லாம் சிற்பியை எடுத்துட்டு வந்து யாகம் வளர்ப்பாங்க.
என்ன? ஓ சிற்பி கடலுக்குள்ள போய் எடுப்பாங்க.
ஆமா, இப்ப சிற்பி இப்போ கடலுக்குள்ள போறதுக்கு வழியில தாயி.
வழி இல்லப்பா, பாக்கெட்ல இருக்கும்.
அதனால குச்சி பாக்கெட் பாக்கெட்டா வந்திருக்கு பாத்துக்கோ. ஆமா, ஆலங்குச்சி, அரசங்குச்சி, பொங்கங்குச்சி, புளியங்குச்சி, வேப்பங்குச்சி, அந்த குச்சி நிறைய குச்சி, வேப்பங்குச்சி கிடையாது.
வேப்பங்குச்செல்லாம் கிடையாதுப்பா. ஆமா ஆமா
சரி, நிறைய குச்சிகளை கொண்டு வந்து ஐயர் கொண்டு வந்து அந்த அக்னி கூட்டத்தை ஓம் தாய் மாரியம்மா சுவாக, ஓம் மாயாண்டி சுடலை சுவாக, ஓம் பத்திரகாளிய சுவாக அப்படின்னு சொல்லுவதால எம்மா வில்லு சோழி இல்லாத அன்னைக்கு அங்க போகிறது வழக்கம்மா.
சரி போ. பிள்ளை எல்லா வேலைக்கும் போகும் போல. சரி சரிப்பா.
அங்கேயும் சீசன் இல்லைன்னு நினைச்சுக்கோ, உடுக்கு எடுத்துக்கிடுவோம்.
சரி. ஓ
சும்மா ஒவ்வொரு வீட்டு முன்னால நின்றுட்டு டுன் டுடுன் டுடு டுன் டுடுன் டுடு டுன் டுடுன் டுடு இப்படி ஒவ்வொரு வீட்டுல நின்றுட்டு வீட்டு முன்னால நின்றுட்டு கொம்பனுக்கு ஆபத்து கொம்பனுக்கு ஆபத்துன்னு கத்துவோம்.
என்ன
இந்த தொழிலே அதான் பார்க்க. அப்பனா தான் ரூபா புரியும். அது முடிஞ்சு அந்த சீசன் முடிஞ்சு நினைச்சுக்கோ, ரெண்டு நிக்கி பார்த்துக்கோ.
கலெக்ஷன் கட்டணும்ல. சரி. நிக்கியா?
அது ரெண்டு நிக்கி எங்க வீட்டுல நேர பத்திக்கிடும்.
சரி.
சொம்பு பால் 10, கழுதை பால் 10. வியாபாரம் நிறைய இருக்குமா, வழி இல்லாம இப்ப உங்க கூட வருது.
ஆ மொத்தம் படிச்சதுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை.
எம்காமு பேருக்கு இருக்கு,
பத்திரிக்கையில போடணும்ல, அதுக்காண்டி படிச்சிச்சு.
பத்திரிக்கையில போடணுமாமா. வரப்போற வீட்டுல இருந்து கேட்டாங்கன்னா என்ன சொல்ல, அதனால பேர் இருக்கு.
என்ன சொல்ல?
மத்தபடி இந்த தொழில சைல இருக்கு.
சரிப்பா.
அப்படி சொல்லாது. ரொம்ப படிச்சவங்களாம் அன்னைக்கே சொன்னாரு உருப்படாம போவன்னு.
வாத்தியார் அன்னைக்கே சொன்னாரா,
கலந்த பால் 100 ரூபா யோகம் தாயி, ஒரு சொம்பு பால் 100 ரூபா. எங்க கட்டு?
உன்னை அப்படி ஊத்தி வளர்த்தி தானே இப்படி இருக்க.
சரி அதான் சரி. சரி.
அப்பந்தான் பார்த்தால் அட்டகாளி 8 பேர்களும் ஆலங்குச்சி, அரசங்குத்தி, அத்தி குச்சி, வன்னி குச்சி, புங்கங்குச்சி, புளியங்குச்சி, இப்படி 21 வகை குச்சிகளை உள்ளே போட்டு
அவ அக்கா தங்க 8 பேர்களும். ஆமா, பொங்கங்குச்சி புளியங்குச்சி, 21 வகையான குச்சிகளை உள்ளே போட்டு
யாகத்தை சுத்தி அட்டகாளி 8 பேர்களும் உட்கார்ந்துகிட்டா.
அட்டகாளி 8 பேர் உட்கார்ந்தா பார்க்கணும்.
அவ அவ கையில என்ன இருக்கு?
என்ன இருக்கு?
ஒரு எண்ணெய் குடம் இருக்கு.
ஓ, என்ன குடம் இருக்கு?
ஆமா, மாவிலை இருக்குல்லப்பா, அதை எடுத்து நெய்யை தூக்கி இப்படி கோதி கோதி ஊத்துதான்.
என்ன குடத்தை வச்சு? ஆமா,
இவ அங்க ஊத்த ஊத்த யாகம் வளர வளர ஆண்டவனுக்கு பொறுக்கல.
ஓ ஆண்டவனுக்கு பொறுக்கல.
ஏன்னா ஆண்டவனுக்கு யாகம் பிடிக்காதுல்ல.
அவ சும்மா எரி ஊத்துதானா?
என்ன
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
முட்டுது.
போக
அப்ப அட்டகாளி 8 பேரும் வளர்த்த யாகமானது ஒரு புகை மூட்டமாக கைலாசத்திற்கு போய்
யாகமானது ஒரு புகை மூட்டமாக கைலாசத்திற்கு போய் முடியலையே முடியலையே
ஆண்டவனுக்கு வெக்க தாங்க முடியல என்று சொல்லி என் பார்வதி அழைத்து எப்படி எப்படி அழுது புலம்புகிறா.
பகவான் எப்படி எப்படி அம்மா கண்ணீரோடு அழுது நல்ல புலம்புகிறா.
ஏ வாடி பெண்ணே பார்வதியே,
பார்வதியே
காளியம்மா வளர்த்தையாகும் இந்த
வளர்த்தையாகும்
அம்மா
கடவுளுக்கு பொறுக்கலையே,
பொருக்கலையே
மாரியம்மா வளர்த்தையாகும்
வளர்த்தையாகும்
மன்னனுக்கு ஒரு கலையே,
பொருக்கலையே
பகவானோ சொன்ன போது
சொன்ன போது
முத்து முத்தா கண்ணீரையோ
கண்ணீரையும்
முகமெல்லாம் வடிக்கிறாரே.
வடிக்கிறாரே.
பவளம் போல கண்ணீரையும்
கண்ணீரையும் இறையும்
கண்ணீர பக்கமெல்லாம் வடிக்கிறாரே.
ஏ பவளம் போல கண்ணீரையோ கண்ணீரையோ அவ
வடிக்கிறாரே. கண்ணீரையும்
கண்ணீரையும்
பக்கமெல்லாம் வடிகிறாளே வடிகிறாளே.
அழுகாத.
ஏ ஆ
ஏ ஏடி அம்மா பார்வதியே,
பார்வதியே
அவ காளி அம்மா வளர்த்தையாகோ
வளர்த்த யாகம்
நான் இருப்பேனோ இறப்பேனோ, நான் சாகுவேனோ மாழுவேனோ என்று பகவானோ சொன்ன போது,
இறப்பேனோ மாளுவேனோ சொன்ன போது
சொன்ன
போது
பார்வதியால் எது சொல்வாள்?
ஆயது சொல்வா
ஏ பகவானும் சொன்ன போது சொன்ன போது அந்த பார்வதியால் எது சொல்வாள் எது சொல்வாளே.
சொன்ன போது ஏது சொல்வாள்?
ஏ
ஓட்
ஆ
பகவானுக்கு வெக்க பொறுக்க முடியல.
அனல் வேர்வை தாங்க முடியல.
ஏ பார்வதி, அவ மாரியம்மா வளர்த்தையாகும் இந்த மங்கனுக்கு பொறுக்கலையே,
எடே பார்வதி, இந்த மன்னனுக்கு பொறுக்கலிய.
ஈஸ்வரியால் வளர்த்தையாகும் ஈசனுக்கு பொறுக்கல,
என் அம்மா பார்வதி,
கண்ணன் தங்கை வளர்த்தையாகும் இந்த கடவுளுக்கு பொறுக்கலம்மா.
எனக்கு அங்கமெல்லாம்
அவ வளர்த்த யாகத்தால நான் இருப்பேனோ இறப்பேனோ சாகுவேனோ மாழுவேனோ
ஆமா நான் சாகு வேணும் மாளு வேணும்.
என்று பகவான் அழுது புலம்புகிறாரு.
பார்வதி அம்மா
பார்த்தா பார்வதி, ஆண்டவனுக்கே இக்கெதியா?
படைத்த பகவானுக்கு
சரி விடுங்க பகவானே, அவ அட்டகாளி 8 பேர் வளர்க்க யாகத்தை நான் போய் அணைத்து வருகிறேன்.
அம்மா சரி அவள பெண்ணு அப்படிலாம் இருக்கணும்.
ஆமா, புருஷனுக்கு ஒண்ணுன்னா பொண்டாட்டி தானே துடிக்கணும்.
ஆமோ அமையா சரி என்னதான் ஏசட்டுமே.
அவ என்னதான் பேசட்டுமே, அவருக்கு ஒரு நோய் வந்தாலும். ஆமா, என் புருஷன் யார்ட்டையும் விட்டு கொடுக்க மாட்டா.
ஆமா இது புருஷன்லாமா இது அப்படியா? இது அவளுக்கு ஒரு நோய் வச்சுக்கணும் வச்சுக்கோ, பேராசிமன் மாத்திரை போட்டு காய்ச்சல் சரியாயிரும்.
சரி,
நான் வேலைக்கு போயிட்டு வரேன் ராமச்சந்திரன் கூட, அவ்வளோ அது பாட்டு கிடக்கும் வீட்டுல.
கண்டுக்கிட்டே மாட்டாரு.
ஆனா இவ அப்படியா?
ஆமா, இல்லப்பா.
ஐயோ என் புருஷன் இப்படி பாச்சா கிடக்க
அப்பந்தான் பார்த்தா
உனக்கு தான் வரல ஐயா, அப்புறம் காப்பாத்தணும்ல வர சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. தம்பி வீடு சும்மா தான் இருக்கு. சரி
பார்வதி அம்மா சொல்லுகிறா, அட்டகாலி 8 பேர் வளர்க்க யாகத்தை நான் போய் அணைத்து வருகிறேன்.
என்ன சொல்லுகிறா? நான் போய் அழைத்து வருகிறேன் ஈசனை.
வேண்டாம் பார்வதி, அவ உன் தங்கச்சி கேட்க மாட்டா அப்படின்னு பகவான் சொல்லுறாரு.
ஏ பார்வதி கேட்க மாண்டா. சரி
அதையும் மீறி பார்வதியானவள் எங்கே வருகிறாள் தெரியுமா?
எங்க எங்கேயம்மா வருகிறாள்?
அப்பாதி சக்தி பார்வதியாயே, அவளுக்கு திரிசூலமா ஒரு கையிலே, அவளுக்கு திருப்பிரம்பா மறுகையிலே, அவ ஆங்கார கோபத்தோடு
ஏ ஏ ஒரு கையிலே, ஏ மறுகையிலே, ஏ கோபத்தோடு,
ஏ பார்வதியாயே அவ அலறி கொண்டு வாராளே.
ஏ பார்வதியா
ஆங்கார கோபத்தோடு
அவ கோபத்தோடு
கோபத்தோடு,
அலறி கொண்டு வருகிறாளே.
பார்வதி அம்மா எப்படி வாரா? நான் போய் யாகத்தை அணைத்து வருகிறேன் என்று சொல்லி திருப்பிரம்பு திரிசூலம் வேப்பலை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஆங்கார கோபத்தோடு வாரா.
சரி, வேப்பலைய கையில் எடுத்து
அவ யாரு? காளியம்மா.
யாரு யாரு
அவ வளர்க்க யாகத்தை நான் போய் அணைத்து வருகிறேன்
நான் சென்று அழைத்து வருகிறேன் என்று சொல்லி.
என்று சொல்லி அவ வளர்க்கிற யாகத்து பக்கத்துல வந்து நிக்கா.
ஆமாஹா, சரி.
ஏ அம்மா காளியம்மா, நீ வளர்க்கிற யாகத்தால என் பகவான் பாடாபடுதாரு,
ஏ அம்மா மாரியம்மா, காளியம்மா, அதுல நீ வளர்க்குறையாக என் கணவன் உடம்பெல்லாம் வேதனை தாங்க முடியல.
வேதனையா இருக்குல்ல.
உனக்கு வேதனையா இருக்கா? ஐயோ.
ஆமா, இந்த யாகத்தை நீ தான் அணைக்கணும்.
சரி. ஆமா பார்வதி.
ஏ பார்வதி, எங்களால இந்த யாகத்தை அணைக்க முடியாது, அப்படியே அணைக்கணும்னு சொன்னா நீயே போய் உள்ள இறங்கு அப்படின்னு சொல்லி அட்டகாளி 8 பேர்களும் சொல்லிட்டான்.
ஏ அம்மா பார்வதி. ஆமாவோ ஆமையா, ஆமாவோ ஆமம்மா. சரி. அட்டகாளி 8 பேரும் சொல்லும் போது
அப்போ பார்வதியானவள் ஆங்கார கோபத்தோடு
என்ன செய்கிறாள் பாருங்க ஈசன் தேவி பார்வதியானவள்.
அப்போ ஆதிசக்தி பார்வதி பார்வதியா அக்கினியில் இறங்கு
அதியால் தீயால் இறங்குறாளே பார்வதியா
ஏ ஆதிசக்தி ஏ அகினியில் இறங்குவாளே.
பார்வதியா அந்த அக்கினி யாகத்திலே ஆதிசக்தி இறங்குறாளே. ஆதிசக்தி பின்னாலே ஏ பெரிய அம்மா இறங்குவாளாம்.
ஆலோ
பெரிய அம்மாள் பின்னாலே மாரி அம்மா இறங்குவாளாம்.
இறங்குவாளே நாடி
மாரியம்மாள் பின்னாலே அவ முப்பிடாதி இறங்குவாளே. அவ அட்டகாளி 8 பேர்,
இறங்குவாளே. எட்டு பேரும்
அட்டகாளி 8 பேர் அந்த அக்கினியில் இறங்குவா.
எட்டு பேரும் இறங்குறாளே.
ஏ அட்டகாளி 8 பேரும், ஏ அட்டகாளி 8 பேரும் அவள் பின்னாலே இறங்குவாளே.
எட்டு பேரும் எட்டு பேரும்
ஏ
போட் போட்.
ஆ
அப்போ பார்த்தா அட்டகாளி 8 யாகத்தை அணைக்கணும்னு சொன்னா பார்வதி நீயே இறங்கு அப்படின்னு அட்டகாளி 8 பேரும் விளாட்டு போக்குல சொல்லியிருக்கா.
ஆமா, சரி. ஆமா, விளையாட்டு போக்குல சொன்னாலும் அங்க பாதிப்புல இருக்கிறது யாரு?
ஆனா யாரு?
பகவான் அல்லவா?
பகவான் பாதிச்சுக்கிட்டு இருக்காரு.
பார்வதிக்கு கணவன் தானமா பகவான்.
ஆமா
அவர் வேதனையில இருக்கும்போது பார்வதிக்கு இந்த உசுறு இருந்தா என்ன போனா என்ன அப்படின்னு சொல்லி தானே என்ன?
என்று சொல்லி, ஆமா, ஆங்கார கோபத்தோட அக்கினியில இறங்குதா.
சரி, அக்கினியில இறங்குறார் அல்லவா ஹரிராமன் தங்கையம்மா.
அப்பந்தான் பார்த்தா அட்டகாளி 8 பேரும், ஏ அக்கா காளியம்மா மாரியம்மா, பார்வதியை நம்ம சும்மாதான் இறங்க சொன்னோம், ஆனா இப்படி அக்கினியில இறங்குவான்னு நமக்கு தெரியாது.
சரி, என்ன தங்கச்சி? ஆமா ஆமா, கோவப்பட்டு இப்படி அக்கினியில இறங்குறாளே எங்க அக்கா பார்வதி.
அக்காலே அக்கினியில இறங்கிட்டா நாம இருந்து என்ன செய்ய என்று சொல்லி பார்வதிக்கு பின்னால பெரிய அம்மாவே இறங்குறா.
சரி, நம்ம இருந்து இனிமே என்ன செய்ய இந்த உலகத்துல? ஆமா, பெரிய அம்மாவும் அக்கினிக்குள்ள இறங்குறா.
அவளுக்கு பின்னால மாரியம்மா.
மாரியம்மா சும்மா இருப்பாளா?
ஆமா,
மாரியம்மா சும்மா இருந்தாலும் காளியம்மா சும்மா இருப்பாளா?
இருக்க மாட்டாளா?
ஒரு தள்ளு தள்ளி விட்டா.
அவ அவ அட்டகாளி 8 பேரும் பார்வதிக்கு பின்னால ஓடுதான்.
ஆமா, ஒருவருக்கு பின்னாலே ஒருவர் அக்கினியில இறங்குகிறார்கள் அல்லவா?
அப்படி அக்கினியிலே இறங்கும் போது யாகம் அது அணைஞ்சு போச்சு.
யாகமும் அணைஞ்சு போச்சு.
யாகம் அணைந்த போது கைலாசத்துல வெக்கையும் தணிந்தது.
சரி, ஆமாஹா, சரி,
அப்போ தணிந்த போது பார்த்தார் பகவான், யாகமும் அணைஞ்சு போச்சு, வெக்கையும் தணிஞ்சு போச்சு.
தண்ட நக்கமா அவக்கையும் தணிஞ்சு போச்சு.
ஆனால் யாகத்தை அணைக்க போன பார்வதியை காணலைய என்று சொல்லி எம்பெருமாள் ஆண்டவனாகப்பட்ட பகவான் எங்கு எங்கு வருகிறார்?
ஆமோ ஆமையா, ஆமோ ஆமம்மா. எங்கு எங்கு எப்படி எப்படி வருகிறார்? படி, கொஞ்ச நேரம் படி படி.
கைலாசம் தான் கடந்து கண்டவன சோலை விட்டு
ஏ கைலாசம் தாங்கடந்தே கண்டவன சோலை விட்டு போட் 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 போட்.
நெய் பாலம் பாலம் நேருக்கெல்லாம் ஒரு சுனையா.
ஏ நெய் பாலம் நெய் பாலம் நேரக நான் வெறியானையோ.
ஏ எங்கே எங்கே
வரா
ஏ எங்கே எங்கே
ஏகி வரா
ஏ ஏற்றதொரு பகவான்.
வானோ
ஏ எங்கே எங்கே ஏகி வரா, ஏ எங்கே எங்கே ஏகி
ஏகி வரா ஏகி வரா
ஏ ஜதரே பகவானோ.
ஓ ஏ ஆ.
ஏ
அப்பந்தான் பார்த்தார் ஆண்டவனாகிய பகவான் கைலாசம் தான் கடந்து போன பகவானை நாம தான் கூட்டிட்டு வரணும் என்று சொல்லி சந்தனமாங்காட்டுக்கு வந்து பார்க்கிறாரு.
சரி, ஆமா ஆமா, கூட்டிட்டு வரணும்னு சொல்லி. சரி,
அட்டகாளி 8 பேரும் அக்னியில இறங்குனல்லா.
ஆமோ ஆமாம்மா.
பார்வதி அம்மா அக்னியில இறங்கிட்டு அட்டகாளி 8 பேரும் திரும்பி வாரா.
சரி, ஆமோ.
பார்வதி மட்டும் 9வது ஆளாக வாரா.
ஓ, பார்வதி மட்டும் 9வது ஆளா வாரான்.
ஆமா, அப்பந்தான் பார்த்தார் பகவான், ஏ பார்வதி, நீ இந்த அக்கினியில இறங்கிட்டு 9வது ஆளாக வந்ததால 9 நவக்கிரகங்களை அடிப்படையாக கொண்டு உனக்கு நவக்கிரக நாயகி என்று ஒரு பெயர் என்று பார்வதிக்கு பெயர் கொடுத்தார்.
சரி, என்ன செய்கிறாரு? ஏ அம்மா பார்வதா தேவிய. சரி சரி, ஆமா, சரி.
பார்த்தா அட்டகாளி 8 பேரும், ஏ பகவானே
அவ அக்கா தங்கச்சி 8 பேரும் பாக்கா. அக்னிக்குள்ள 9 பேரும் ஒண்ணு போல இறங்கணும்.
இறங்கணும்.
பகவானும் 9 பேரும் ஒண்ணு போல வெளியே வர வச்சாரு.
சரி,
ஆமா, இப்போ நமக்கு அடுத்து வந்த நம்ம பார்வதி அக்காவுக்கு மட்டும் பேர் கொடுக்காரு.
பார்வதிக்கு மட்டும் பெயர் கொடுக்காரு.
நம்ம அக்கா தங்கச்சி 8 பேரும் என்னத்துக்கு?
நம்ம என்ன
சரி,
அப்ப எங்க அக்கா தங்கச்சி 8 பேரும் நீங்க தான் பெயர் கொடுக்கணும்.
பேர் கொடுக்கணும்னு சொல்லும் போது
என்று சொல்லி அக்கா தங்க 8 பேரும் கேட்டபோது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் எப்படி எப்படி பெயர் கொடுக்கிறார் தெரியுமா?
ஆமோ அமையா எப்படி எப்படி அம்மா பேர் கொடுக்கிறா?
அம்மா நீ மாறி மாறி பிறந்ததாலே உனக்கு மாரியம்மா ஒரு பெயரு.
ஏ பிறந்ததாலே ஏ.
அந்த ஆண்டு.